இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை பாகியதாரா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 37. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 783 510. சரிங்களா? ஸோ 11/1/2026 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 749 464. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து, சரிங்களா, 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்துக்கு தொடர்ந்து 6 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான், பவரில் தான் நமக்கு போயிருக்கோம். சரிங்களா? தொடர்ந்து இந்த மாதத்துக்கு 6 வாங்கியிருக்கோம் இந்த ஜனவரிக்கு. சரிங்களா? கண்டினியூஸாக 5ஆம் தேதியிலேருந்து நம்ம 10ஆம் தேதி வரைக்கும் வின்னிங் வாங்கினோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். அதை எப்படி கொடுத்துருக்கோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டெய்லியுமே 2D winning கொடுத்துட்ருக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவற விட்டால் கூட, ஏதோ வேலை ஏதோ ஒன்று யூஸ் பண்ண முடியாமல் போனால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அந்த நோக்கத்துக்காவது நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க.
மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். புரிஞ்சாதான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை 2:50க்கு நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டுறோம். சரிங்களா? நம்மளோட ஏஐ கால்குலேஷன் சேனல்லே போடுறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களால் அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய ஒரு guessing ஐ நீங்கள் மேட்ச் பண்ணி டெய்லியுமே திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? 464க்கு அடித்த ரிசல்ட் அப்படியே அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கண்டினியூஸாக 6 நாள் வின்னிங் வாங்கியிருந்தோம். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். சரிங்களா? இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஏசியில் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 4 6 4 6 6 4 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 4 6 6 4 கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் நமக்கு இங்கே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 3D நம்பர்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 646ன்னு இருக்கும். சரிங்களா? 646ன்னு இருக்கும். ஸோ 6 6 4 பிசி பாஸ் பண்ணுற மாதிரி நம்பர். சரிங்களா? நிறைய நம்பர் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் இருக்குங்க. சரிங்களா? 964. இன்னும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இதே பேரில் நிறைய நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? சரிங்களா? நம்ம 2Dயில் நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். எல்லா போர்டுமே பாஸ் ஆகிற மாதிரி. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். 7வது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு வெற்றி வரத்துக்கான நல்ல வாய்ப்பு. ஏன்னா கண்டினியூஸாக வெற்றி வின்னிங் வந்துட்டு இருந்தது. சரிங்களா? நமக்கு வெற்றி வந்துட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி அமையறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம 2ன்னு சொல்லியிருந்தோம். 10ஆம் தேதிக்குள்ளே 6 எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? அடுத்து 10 to 20க்குள்ளே. சரிங்களா? மினிமம் ஒரு 5வது நமக்கு வரும். அட்லீஸ்ட் ஒரு 2வது நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 6 2 5 1, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 4 5 7, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2 0 8 9 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த 2 7. சரிங்களா? 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து 5ஆம் நம்பர் போட்டுருங்க, இங்கே வந்து 7ஆம் நம்பர், இங்கே வந்து 2ஆம் நம்பர். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குங்க. இந்த நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஒருவேளை நம்ம சி போர்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். என்ன ஃபார்முலா அமைஞ்சதுக்கோ அதாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த 1 6 மைண்டில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வரல அப்படின்னா சி போர்டில் எடுத்து பயன்படுத்தலாம். மிஷின் நம்பர் பார்த்துட்டு இதை சொல்கிறேங்க, அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? மீதி எல்லா நம்பரும் பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பரை பார்த்துட்டு நம்ம இதை கொடுத்தோம்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் 7 2 சரிங்களா? 7 2 2 2 6 2 8 1 8 8 6 6 3 6 0 6 7 6 சரிங்களா? 7 7 7 4 8 2 9 9. ஸோ உங்களுக்கு இன்னொன்று சொல்லிக்கிறேங்க, இன்றைக்கி நம்ம கொடுக்கறக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் நேற்று நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணி அதில் ரிப்பீட்டட் நம்பர் இருந்தால் எடுங்க, அதுதான் மேக்ஸிமம் வரும். சரிங்களா? இன்றைக்கி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம சென்ட் பண்ணுறோங்க, நேற்று பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டோட மேட்ச் பண்ணுங்கள். சிம்பிளாக நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். சரிங்களா? அப்படி பண்ணிங்கனாவே அதில் இருக்கக்கூடிய நம்பர் இதில் என்ன நம்பர் வந்திருக்கு, 2D number என்ன இதெல்லாம் அமைஞ்சிருக்கு, 3D number என்ன அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வெற்றி உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல் போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 6 1ங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக 6 1 தான் நம்மளுடைய ஆல் போர்ட். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு 7ஆம் நம்பர். இந்த 2 9 என்னன்னு தெரிஞ்சவங்க ஓகே. ஸோ தெரியாதவங்க ஒரு 4-5 வீடியோ பாருங்கள், சொல்லியிருப்போம். அந்த 4-5 வீடியோவில் நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியதாங்க. ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தாங்க நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? ஏற்கனவே சொல்லிட்டேன், உடம்பு முடியாத நிலைமையில கூட நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். மீண்டும் நான் சொல்கிறேங்க, இந்த வார்த்தை கேட்கும் போதாவது ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை என்ன என்கரேஜ் பண்ணும், நாங்கள் என்ன மோட்டிவேட் ஆகி ஆல்ரெடி ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பண்ணிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறையா குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 817 728ங்க. சரிங்களா? இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 782 திரும்ப எழுதியிருக்கேன். சரிங்களா? 621 381 இந்த இருக்கக்கூடிய 811 743 737. ஸோ இப்போ அண்டர்லைன் பண்ணுற அந்த நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பர்ஸ், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 5 8 8 4 874 889 884 889. சரிங்களா? அடுத்த ஃபார்முலா இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7 316 686. சரிங்களா? 6 6 பேர் நிறைய இருக்குங்க. சரிங்களா? மேலே கொடுத்துருக்கோம்.
பயன்படுத்திக்கோங்க. மேலே 2Dயில் கொடுக்கல, 2Dயில் கொடுக்கலைங்க, மிஸ் ஆகி போச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேரை தான் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. 0 6 6 7 9 9ங்க. 5 7 7 1 4 1. ஸோ 7 7 பேர் மேலே கொடுத்துருக்கேன். மீண்டும் மீண்டும் 4ஆம் நம்பர் அப்படியே வந்துச்சு அப்படின்னா 4 3 4 798. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கடைசியாக இருக்கக்கூடிய ஃபார்முலா இருக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா 53 268. இந்த 8 2 பேர் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அதே தான் மீண்டும் மீண்டும் வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். 701 696 6 6 பேரில் 3 நம்பர் கொடுத்துட்டோம். சரிங்களா? அதனால தான் எடுத்து பயன்படுத்த சொல்கிறோம். 7 8 7 0 81 0 36 525 849 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு தேடி வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக நம்ம கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ABC full winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டு தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.